தர்ஷினி வந்து இப்போ ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்த ஆப்பிள் மாதிரி இருக்காங்க. அது வந்து இங்கெல்லாம் வந்து ப்ளஷ் ஆகுது ஆக்சுவலி.
ஆமா, எனக்கே ஆக்சுவலாக நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது.
ம்
இப்போ நம்ம லாஸ்ட்டாக நான் வந்திருக்கும் போது neck pain, giddiness, black outs எல்லாமே சொல்லியிருந்தேன்.
ம்
ஆனால் இப்போ கம்ப்ளீட்டாக எல்லாமே செட்டில் ஆயிடுச்சு.
ம்
எனக்கு ஒரு சிட்டிங் தான் சிபி சார் கிட்ட போனோம். அதுலேயே எனக்கு அவங்க அப்போவே சொன்னாங்க, சில பேருக்கு எயிட்டி பர்சன்ட் செட்டில் ஆகும், சில பேருக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் செட்டில். எனக்கு வந்து கிட்டத்தட்ட நைன்ட்டி பர்சன்ட் செட்டில் ஆயிடுச்சு. எனக்கு ஒரே ஒரு டல் பெயின், அதை நான் ஏதோ எக்ஸசைஸ் ஒழுங்காக பண்ணாதனால அந்த டல் பெயின் ஆர்மில் மட்டும்தான் இருக்குது.
வெரி குட்.
அதுவுமே நெக்ஸ்ட் இதில் சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம் நான் தான் சொன்னேன், நீங்கள் அவரை பிடிச்சிக்கோங்கன்னு நான் சொன்னேனா இல்லையா? ஆ
அடுத்து இவங்களுக்குமே இவங்க லாஸ்ட் டைமே வந்திருக்கும் போதே சொல்லிட்டே இருந்தாங்க, ஆமாம் அம்மா எல்லா கம்ப்ளைண்ட்ஸுமே சரியாயிருச்சு, எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுறாங்க, டே ஸ்லீப்பு இப்போ சுத்தமாக கிடையவே கிடையாது, ஃபார்ட்டிங்கு அந்த ஏப்பம் விட்டுட்டே இருக்கிறது எல்லாமே ஆக்சுவலாக ரொம்ப நல்லாவே கிளியர் ஆயிடுச்சு.
ம் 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 வெரி குட், வெரி குட். அப்புறம் முன்னாடிலாம் நிறைய காஃபி குடிப்பேன்னு சொன்னீங்களே, இப்போ இந்த காஃபி கிரேவிங் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
இல்ல, அந்த கிரேவிங்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் ரிலீஃப் வந்துருச்சு ma'am.
Very good, very good. அதே மாதிரி ஏன்னா த்ரூ அவுட் the டே அந்த அசிடிட்டி சார், அசிடிட்டி எப்படி இருக்குங்க?
And throughout the day எனர்ஜியா ஃபீல் பண்றேன். அ அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்ல மேம். அது come
Very good sir. அதே மாதிரி இமீடியட்லி ஆஃப்டர் ஃபுட் வந்து ஒரு ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு ஒன்று சொல்லுவீங்களே, அது கூட சரியாயிடுச்சு.
அ அது மோஸ்ட்டா ஆமா. அது ஆல்மோஸ்ட் எப்பயாவது சாப்பிடுவேன்.
ஓகே.
பட் ரெகுலரா சாப்பிட மாட்டேன்.
அது சாப்பிட்டுட்டே இருக்கணும், நம்ம ஏதாவது இப்போ வீட்டில் வச்சிருக்கணும் அந்த மாதிரி இதெல்லாம் இப்போ கிடையாது.
இல்லை, அப்போ நீங்கள் எனக்கு தான் thanks சொல்லணும்.
ஆமா, கண்டிப்பா.
ஓகே,
லாஸ்ட் டைமே உங்களை பார்த்து ஒரு thanks சொல்லணும். அவங்க சொல்லிட்டே இருந்தாங்க, பிரியா மேம்க்கு போயிட்டு நான் ஒரு பெரிய thanks சொல்லணும், பெரிய thanks.
பார்த்தீங்களா?
நீங்க பிஸியா இருந்தீங்க மேம்.
சரி, இல்லை இல்லை சார், உண்மையாலுமே சொன்னேன், நான் இன்னைக்கு ஏதோ அப்டேட் சொல்லணும், உங்களை பற்றி பர்சனலாக கேட்கணும் வந்து, because both of them are very educated.
அதனால.
இவங்க வந்து ஒரு டாக்டரு. அந்த சி நீங்கள் வந்து ஏதோ சொல்லணும்னு விரும்புறீங்கன்னா அப்போ ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்கிறனால irrespective of my busy schedule நான் இன்னைக்கு உங்கள்கிட்ட பேசணும்னு.
நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயுமே ஆக்சுவலாக சொல்லிட்டு இருக்கேன். நான் அபி கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன், அவங்க ஹஸ்பண்டை கூட்டிட்டு நீ போ, அவங்க ஆமா நீ போ, அவங்க போய் பாரு, அவங்க அவங்க ஹஸ்பண்ட் பார்க்கணும் அப்படி சொல்லியிருந்தா நீ போய் பாரு அப்படி என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயுமே நான் சஜஸ்ட் பண்ணிட்டே தான் இருக்கேன்.
ம் ம் அபிநயா டாக்டர்கிட்டயா? ஓகே ஓகே ஓகே. ஆ ம் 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 அதுக்கு நீங்கள் டாக்டர் அனுக்கு தான் நீங்கள் thanks சொல்லணும்.
சிஸ்டர் எல்லார்ட்டையுமே நான் சொல்லிட்டே தான் இருக்கேன். கண்டிப்பா கண்டிப்பா
எனக்கு சீக்கிரம் ஒரு குட் நியூஸ் சொல்லணும் மீட் பண்ணணும்,
Sure ma'am.
கண்டிப்பா.
Sure ma'am.
சரிங்களா?
Sure.
So from both of you trusted me very blindly from the day one. நான் சொன்னதையும் மெட்டிகுலஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க. ஸோ சன்லைட்டில் போக சொன்னேன், ஃபாலோ போகிறீங்களா ரெண்டு பேரும்? At least fifteen minutes. Yes, very good. You have to, நீங்கள் போய் தான் சொல்லக்கூடாது, போகணும்.
இல்ல, இல்ல மேம். போயிட்டு தான் மேம் இருக்கேன்.
ஸோ இர்ரெஸ்பெக்டிவ் நான் விட்டமின் டி கொடுத்துட்டேன்னு சொல்லி நீங்கள் போகாமல் இருக்கக்கூடாது.
Okay okay
விட்டமின் டி கொடுத்தது வந்து டேப்லெட்ஸ், அது வேறு. சன்லைட் is nature. நீங்கள் கண்டிப்பாக போகணும், fifteen minutes of exposure. Then வேறு சார், நீங்கள் அந்த மெடிசன் மட்டும் கண்டினியூ பண்ணணும் சார்.
Okay ma'am.
Next session பார்த்தீங்கன்னா மேபி we will repeat. நான் என்னங்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு ப்ரோட்டோகால் மேக் பண்ணிடுறேன்.
okay
ரோஜா, ஒரு ஒன் வீக் கேப் கொடுக்கலாமாடா? ம் one week gap கொடுத்து நெக்ஸ்ட் வீக் மாதிரி பார்க்கலாம்.
okay ma'am. Okay okay.
Sugar monitor பண்ணிட்டு இருக்கீங்களாடா?
ஆக்சுவலாக எனக்கு அதுதான் மேம், அது மட்டும்தான் இப்போ எனக்கு இருக்கிற ஒரே குறையவே மாட்டேங்குது.
ம் சரிங்க சரிங்க.
நானும் டேப்லெட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம்.
ம்
ம் இப்போ நேற்று நான் ஆக்சுவலாக ஐ ஐயுஐ ஸ்டார்ட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு டாக்டரை போய் பார்த்தா அவங்க வந்து ஹண்ட்ரட் ஒன் not த்ரீக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் சரி, let's wait, let's wait.
அதுதான் உங்ககிட்ட ஒரு ஐடியா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மீட் பண்ணலான்னு வந்தோம்.
ம் சரி, இருங்க.
அது ஒன்று தான் இப்போ இருக்கிற எனக்கு ஒரே ஒரு இது, என்ன பண்ணாலும் அது ரெடியூஸ்.
ஓகே, அதையும் நான் மேக்ஸிமைஸ் என்னமோ சரி பண்ண முடியுமோ I do that from my side.
ம்
நான் என்ன பண்ண முடியுங்கிறத நான் என்னோட ப்ரோட்டோகால் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுமான்னு பார்த்துட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்.
ஓகே ஓகே.
Trust the process. ஏன்னா நம்ம அவசரப்படக்கூடாது இந்த விஷயத்தில், பொறுமையாக தான் போகணும்.
ஆமாம்.
அதே மாதிரி அன்வான்ட் திங்ஸ் எதுவும் பண்ணக்கூடாது, தப்பான ட்ரீட்மெண்ட்டும் பண்ணக்கூடாது.
ம் ஆமாம்.
ரைட் ட்ரீட்மெண்ட், அதே மாதிரி குறிப்பிட்ட கேப்பில் எவ்வளோ டைம் எடுத்து பண்ணுமோ அது மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், சரிங்களா?
ம் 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 ஓகே.
நான்
இப்போ நம்ம அதுக்கு நான் ஏதாவது இப்போ இப்போ நான் ஆக்சுவலாக ஆப்பிள் சிடர் வினிகர் அது இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம். ஒரே நிமிஷம் இருடா, ஒரே நிமிஷம் இருங்க டாக்டர், ஹோல்டு.